அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் திருச்செந்தூர் முருகன் பிள்ளை தமிழ் செயல் பதிவு தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய செயல் ஐந்தாவதும் ஆறாவது செயல். முதல்ல ஐந்தாவது செயலை பார்ப்போம். அதில் சிற்றில் பருவம் என்று சொல்லக்கூடிய செயலில் அஞ்சாவது செயல். புற்றில் அரவம் தன்னை புனைந்த புனிதருடனே வீற்றிருக்க பொழியும் திகிரி வாழகிரி பொறுப்பை வளர்த்து சுவராக்கி சுற்றில் வளர்ந்த வரையனைத்தும் சுவர்கால் ஆக்கி சுடர் இரவி தோன்றி மறையும் சுருப்பை வெளிதொறும் தோரணக்கால் என நாட்டி மன்றில் உவமையெனும் கனக வரை துளைத்து வழியாக்கி மாக முகிலை விதானமென வகுத்து மடவாருடன் கூடி சிற்றில் இழைத்த பெருமாட்டி சிறுவா சிற்றில் சிதையேலே திரை முத்தரியும் திருச்செந்தூர் செல்வா சிற்றில் சிதையேலே. இதனுடைய தெளிவுரை: நாகங்களை அணிகலனாக அணிந்துள்ள சிவபெருமான் வீற்றிருக்க பொழிந்து விளங்குகின்ற சக்கரவாள மலையை வளர்த்து சுவராக்கி சுற்றில் வளர்ந்துள்ள மலைகள் அனைத்தையும் அடித்தளமாக்கி சூரியனிடமிருந்து தோன்றிய மறைகின்ற ஒளிக்கதிர்களை அண்டவெளித்தோறும் தோரணம் மாவிலை போன்ற சிறப்பு அலங்காரங்களை செய்து மேலும் உவமை இல்லை என்று சொல்லும்படியாக மேருமலையை துளைத்து வாசல் வழியாக்கி விண்ணிலுள்ள மேகத்தை மேற்கட்டி என வகுத்து பெண்களுடன் கூட்டி உமையம்மை இழைத்த சிறு ஈல் இது. எனவே சிவகுமாரா, அலைகள் முத்துக்களை வாரி வீசும் திருச்செந்தூர் செல்வா செந்தில் வேலா, நாங்கள் கட்டியிருக்கும் இச்சிறிய வீட்டினை அழிக்காதே என்று பெண்கள் கேட்பதாக அமைந்திருக்கு. அதனுடைய சிறப்புரை கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. நன்றி, வணக்கம்.